கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சர்ப்பம், ஆமென் க்ளோரி, ஏவாளை எப்படி அவன் வஞ்சித்தான் என்று சொல்லி பார்ப்போம். வஞ்சித்தான் என்று சொல்லி பொதுவாக நம்ம ஆமென் சொல்லிட்டு இருக்க முடியாது. எல்லாரும் இதில் மறைக்கிறாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு பெண்கள் ஆமென் கற்பழிக்கப்படுகிறது, பெண்கள் சீரழிக்கப்படுகிறது, பெண்கள் வந்து தீட்டுப்படுகிறது, பெண்கள் வந்து ஏமாற்றப்படுகிறது. காரணம்னா என்ன? சத்தியத்தின் மூலமாய் நாம் பார்க்கும்பொழுது சர்ப்பம் ஏவாளை கற்பழித்தான். அல்லேலூயா. தோட்டத்தில் தேவனாகிய கர்த்தர் ஆதாம் ஏவாளையும் பரிசுத்த கண்களோடு கூட நிர்வாணிகளாய் ரெண்டு பேரும் தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனுடைய சாயலோடு ரூபத்தோடு கூட அவர்களோடு கூட ஆமென் இருந்தாங்க. பரிசுத்த ஆவியோடு கூட இருந்தாங்க. அல்லேலூயா. அவருடைய ஆவியினால நிரப்பப்பட்டிருந்தாங்க. அவருடைய பிள்ளைகள் என்று ஆமென் சுதந்திரவாளிகளாய் தோட்டத்துல அவர்கள் காணப்பட்டார்கள். அல்லேலூயா. ஆமென் க்ளோரி. என்றைக்கு விழுந்து போன அந்த ஆமென் சாத்தானாய் இருந்தவன் ஆமென் க்ளோரி எப்படி சர்ப்பத்துக்குள்ளாக உள்ள நுழைந்து ஆமென் தேவனுடைய திட்டத்தை அவன் ஏவாளிடம் பேசி அவன் தெரிந்து கொண்டான். அல்லேலூயா. ஏவாள் சொல்றான், தேவனாகிய கர்த்தர் தோட்டத்தின் நடுவில் விருட்சத்தின் கனியை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போது சர்ப்பம் ஸ்திரீயை பார்த்து, நீங்கள் சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று தேவன் அறிவார் என்று சொல்றது. அல்லேலூயா. எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான் ஏவாள் மூலமா. இது நிமித்தம் அவள் என்ன இந்த ஆறாவது வசனம் இந்த காரியம் நமக்கு தெரியும். அந்த பழத்தை அவள் புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. இதனால என்ன நடந்தது அங்க? ஆமென் க்ளோரி. அவருடைய கண்கள், இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். ஆமென். என்னுடைய திட்டம் என்ன? ஆமென் க்ளோரி. சாத்தானுடைய திட்டம் என்ன? ஆமென் க்ளோரி. இச்சையை சர்ப்பத்துக்குள்ளாக அவனுடைய ஆவியை உள்ளே நுழைத்து அவன் அச்சாரம் என்கிற அவனுடைய ஆவி, ஆமென், இச்சையான உணர்வை தூண்டணும். ஆமென் க்ளோரி. இச்சை என்கிற பாவத்தை ஆமென் க்ளோரி தேவன் உண்டாக்கின பிள்ளைகளுக்குள்ளாக உண்டு பண்ணணும். அதற்கு அவனுடைய ஆவியை எப்படி சர்ப்பத்துக்குள்ளாக தன்னுடைய மகனாய் தெரிந்து கொண்டான். தன்னுடைய பணிகளை நிறைவேற்றுவதற்கு செய்வதற்கு ஆமென் க்ளோரி சர்ப்பத்தை அவன் தெரிந்து கொண்டான், அபிஷேகித்தான், அவனுடைய ஆவியை ஊற்றினான். ஆமென் க்ளோரி. அந்த இச்சை என்கிற பாவத்தை ஆமென் ஆமென் க்ளோரி உள்ளே ஏவாளுக்குள்ளாக உண்டு பண்ணுவதற்காக ஆசை வார்த்தைகளை அவன் உண்டு பண்ணினான். அவன் வார்த்தையினாலே க்ளோரி அவன் கீழ்ப்படிய வைத்தான். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு ஆமென், அவன் கொடுக்கிற வார்த்தைகள் கீழ்ப்படியும்படி அவன் பேசின ஆபாசமான வார்த்தைகள், ஆசை வார்த்தைகளுக்கு அவள் இடம் கொடுத்தாள். அல்லேலூயா. இடம் கொடுத்ததுனால என்ன நடந்தது? ஆமென், அங்கு சர்ப்பத்தின் மூலமாய் சாத்தானுடைய திட்டம், ஆமென், சாத்தானுடைய பாவம், சாத்தான் ஆமென் மூலமாய் உண்டு பண்ணின இந்த உலகத்துக்கு பாவம், இச்சை என்கிற பாவம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஆமென் அவன் போட்ட திட்டத்தை கச்சிதமாய் சர்ப்பம் நிறைவேற்றினான். அல்லேலூயா. இச்சை என்கிற பாவம் யார் மூலமாய் அது வெளிப்பட்டது? விழுந்து போன ஆமென் லூசிபருடைய ஆவி, தூதனாய் இருந்தவன் சாத்தானாய் மாற்றப்பட்ட பிறகு அவன் மூலமாய் உண்டு பண்ண உருவாக்கப்பட்ட ஆமென் குளோரி ஏவாளுக்குள்ளாக அவன் என்னதை நுழைத்தான்? இச்சை என்கிற பாவத்தை. அல்லேலூயா. இவள் முழுவதும் இச்சை, ஆமென், இவள் மூலமாய் ஆமென் உலகத்தில் இவள் மூலமாய் தான் இச்சை உருவானது. இவள் மூலமாய் தான், ஒரு பெண் மூலமாய் தான் பாவம் ஆமென் உருவாக்கணும். இந்த ஒரு பெண் மூலமாய் தான் பாவம் ஆமென் குளோரி உருவாகணும். அல்லேலூயா குளோரி. அல்லேலூயா. சாத்தான் தன்னுடைய ஆவியை அச்சாரம் என்றால் அட்வான்ஸாக கொடுக்கிறது. அப்ப தன்னுடைய ஆவியை சர்ப்பத்துக்குள்ளாக கொடுத்து ஆமென் குளோரி ஏவாளுக்குள்ளாக இச்சையை ஆமென் உண்டு பண்ணினான். பாவத்தை அவன் பிறப்பித்தான். அல்லேலூயா. அப்ப இந்த இச்சை என்கிற பாவம் வெளிப்பட்ட உடனே தான் நிர்வாணிகள் என்று அறிந்து தன்னுடைய நிர்வாணத்தை மூட அவர்கள் என்ன செய்றாங்க? ஆமென் அத்தியிலைகளை தேய்த்து கற்றுக்கொண்டாங்க. அப்ப தேவன் இதை கண்டு வந்து பாவம் வந்து ஆமென் வெளிப்பட்ட பிறகு வந்து தேவனாகிய கர்த்தரிடத்துல அவன் நியாயத்தீர்ப்பு அவர்கள் பெறும்பொழுது அங்கே ஏவாள் என்ன சொன்னா, ஆண்டவரே சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, ஆமென் நான் பாவம் செஞ்சேன். அல்லேலூயா. சர்ப்பம் என்னை வஞ்சித்துட்டான், சர்ப்பம் என்ன ஆமென் கெடுத்துட்டான். ஆமென் குளோரி. இந்த இச்சையினாலே சாத்தான் என்ன செஞ்சான்? சர்ப்பத்தின் மூலமாய் ஏவாளை கற்பழித்தான். மிருகம், ஆமென், மிருகத்தினாலே, சர்ப்பம் என்கிற மிருகத்தினாலே ஆமென் குளோரி ஏவாள் கற்பழிக்கப்பட்டாள். அல்லேலூயா குளோரி. தன் சரீரத்தை அவன் இழந்து போனாலும், தன் கற்பை அவள் இழந்து போனாலும் ஆமென் தேவனுக்கு முன்பாக அவள் என்ன சொல்றா? சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. ஆமென். எப்படி வஞ்சித்தான்? ஏவாளுடைய கற்பை எப்படி அவன் வஞ்சித்தான் என்கிற விதத்தை இந்த நாளிலே நாம் பார்த்தோம். அல்லேலூயா குளோரி. சாத்தான் யார்? சாத்தான் ஏன் இதனால வந்து ஆமென் குளோரி சர்ப்பத்தை அபிஷேகித்தான். அபிஷேகித்து ஆமென் குளோரி அவனுடைய ஆவியை அவனுக்குள்ளாக அனுப்பி தன் திட்டத்தை நிறைவேற்றும்படி சாத்தான் செய்த பாவத்தை, இச்சை என்கிற பாவத்தை ஏவாள் செய்யணும். ஏவாளோடு கூட அந்த இச்சையை நிறைவேற்ற வேண்டும். அவள் சரீரத்தை, அவள் கற்பை ஆமென் க்ளோரி, கற்பழிக்க வேண்டும், அவளை தீட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஒரு பரிசுத்த சந்ததிக்கென்று தேவனாகிய கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் அவர் சிருஷ்டித்தார். இவர்கள் தான் என்னுடைய பிள்ளைகள், ஆமென், இவர்கள் தான் என்னுடைய மகள், என்னுடைய மகன் என்று சொல்லி பரிசுத்த சந்ததியாய் செல்ல பிள்ளைகளாய் ஏதேன் தோட்டத்தில் அவர் வைத்திருந்தார். ஆனால் ஆமென், இந்த சாத்தான் ஆமென் இந்த இச்சையை யாரிடத்துல அவன் ஆமென் நிறைவேற்ற வேண்டும்? ஆமென் க்ளோரி. அந்த பரிசுத்த ரத்தத்தை, ஏவாளுக்குள்ளாக இருக்கிற பரிசுத்த ரத்தத்தை, ஏவாளுக்குள்ளாக இருக்கிற பரிசுத்த ஆவியை எப்படி வெளியே அனுப்பணும், அவர் ரத்தத்தை எப்படி கரைப்படுத்தணும், அவர் சரீரத்தை எப்படி ஆமென் சீரழிக்கணும், எப்படி அவளை கற்பழிக்கணும். ஆமென் க்ளோரி. இந்த இச்சை என்கிற பாவத்தின் மூலமாய் அல்லேலூயா சாத்தான் சர்ப்பத்தை தன்னுடைய மகன் மூலமாய் ஏவாளை கொண்டு அவன் கற்பழித்தான். அல்லேலூயா. ஏவாளுக்கும் சர்ப்பம் என்கிற மிருகத்துக்கும் பிறந்தவன் தான் பொல்லாங்கனால் உண்டானவன் காயின் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப இச்சையான உணர்வு ஒரு பெண்ணுக்குள்ள வருவதற்கு காரணம் யாரு? சாத்தானால் வருகிறது. ஆமென். இச்சை ஆமென் பிதாவினால் உண்டானதல்ல. 1 யோவான் 2வது அதிகாரம் 16வது அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இம்மூன்றும் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல. அல்லேலூயா. இந்த பணியை நிறைவேற்றுவதற்கு தான் ஏவாளை ஆமென் அவள் பரிசுத்த கற்பை அழித்து ஆமென் மாம்சத்தின் மூலமாய் ஆமென் ஒரு சந்ததியை உருவாக்கணும். ஆமென் ஆண் பெண் அந்த சரீர உறவுல, மாம்ச உறவுல மாம்ச சந்ததியை ஆமென் உண்டாக்கணும், உருவாக்கணும். மாம்ச சந்ததி, என்னுடைய சந்ததி உருவாக்கணும் முதல்ல என்று சொல்லிதான் இச்சையினால ஆமென் மாம்சத்தினால ஆமென் ஆமென் சந்ததி உருவாகணும் என்று தன் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக சர்ப்பத்தை தன்னுடைய மகனாய் அபிஷேகித்து அவனுடைய ஆவியை ஊற்றி ஆமென் க்ளோரி ரத்தத்தை அவன் கரைப்படுத்தினான். ஆமென் க்ளோரி. சர்ப்பத்தினுடைய மகளாய் ஆமென் க்ளோரி சாத்தானுடைய மகளாய் அல்லேலூயா தன்னுடைய சரீரத்தை அவள் விட்டு கொடுத்தாள். விட்டு கொடுத்தாள். காரணம் என்ன? அல்லேலூயா. இச்சையான வார்த்தைகளுக்கு ஆமென் க்ளோரி இடம் கொடுக்கும் பொழுது ஆமென் நம்முடைய சரீரம் இப்ப நல்லதா இருக்குது, பேச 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 ஆசையை தூண்ட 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 அல்லேலூயா அதுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய சரீரம் ஆமென் க்ளோரி என்ன செய்யப்படுகிறது? மாற்றப்படுகிறது. நம்முடைய ஆவி மாற்றப்படுகிறது. அந்த ஆவிக்கு நாம் கீழ்ப்படியும் போது நம்முடைய சரீரம் அல்லேலூயா அந்த ஆவிக்கு கீழ்ப்படிந்து நாம் என்ன செய்கிறோம்? அல்லேலூயா பாவத்தை நாம் செய்து விடுகிறோம். அல்லேலூயா க்ளோரி. அப்ப ஆமென், சர்ப்பம், ஆமென் குளோரி, தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு, ஆமென், சாத்தான், ஆமென், தன்னுடைய ஆவியை சர்ப்பத்துக்குள்ளாக, ஆமென், நுழைய பண்ணினான். அல்லேலூயா, ஆமென் குளோரி. மாம்ச சந்ததியை அவன் உருவாக்கினான். இது நிமித்தமாய், ஆமென், என்ன கிடைத்தது ஏவாளுக்கு? ஏவாள் ஏதோ ஏமாற்றப்பட்டுட்டா. இது இப்ப தெரியும். ஒரு மிருகம் வஞ்சித்தா என்னாகும்? மிருகத்தை போல இன்னைக்கு சின்ன பிள்ளைங்களெல்லாம் கற்பழிச்சு போடுறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க, ஆமென் குளோரி, குழந்தைங்களை கூட விட்டு வைக்கிறது இல்லை. அல்லேலூயா, ஆமென் குளோரி. அதுக்கு காரணம் என்ன? நாம் சத்தியத்தை அறியாமல் இருப்பதனால தான். அல்லேலூயா, ஆமென். ஜாக்கிரதை உள்ளவர்களா ஒரு பெண்ணா பிறந்துட்டோமா, ஆமென் குளோரி, பைபிள் படிக்கணும், வார்த்தையை படிக்கணும், உண்மையை தெரிஞ்சுக்கணும். அல்லேலூயா குளோரி. அதுல இருக்கிறதானே, ஆமென் குளோரி. அதற்கப்புறம் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பாவம் செய்த பிறகு அவர்களுக்கென்று தேவனாகிய கர்த்தர் கொடுத்த ஒரு திட்டங்கள், ஆமென், கட்டளைகள், எப்படி வாழணும், எங்க பரிசுத்தத்துல எப்படி வளரணும், இந்த மாம்ச இச்சை எப்படி மேற்கொள்ளணும், ஒரு குடும்பமாய் எப்படி சந்தோஷமாய் வாழணும், குடும்ப உறவுக்குள்ளாக எப்படி ஒரு கட்டுக்கோப்பாய் இருக்கணும், ஆமென், இதெல்லாம் தேவனாகிய கர்த்தர் ஆதாமும் ஏவாளுக்கும், ஆமென் குளோரி, பவுல் மூலமாய் தேவனாகிய கர்த்தர் ஆலோசனை அவர் கொடுக்கிறார் தான். ஆனால் ஆதி முதல், ஆமென் குளோரி, ஆதியில ஏற்பட்ட இச்சை, அல்லேலூயா, ஆமென், பாவத்தை பிறப்பித்தவன் அந்த, ஆமென், லூசிபராய் இருந்த, பிரதான தூதனாய் இருந்த, அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபாய் இருந்தவன் தன்னுடைய மேட்டிமையினாலும் பெருமையினாலும் அகந்தையினாலும், ஆமென், தேவனுக்கு சமமாய் தன்னை உயர்த்தினபடினாலே நான் வானத்துக்கு ஏறுவேன், அவன் பெருமையினாலே அகந்தையினாலே அவன், ஆமென், தன்னையே தன்னுடைய மகிமையை அவன் இழந்து போனான், சாத்தானாய் மாறினான். அது நிமித்தமாய் அவன் இழந்து போனான், சாத்தானே இழந்து போனான். நித்தியத்துக்கும், ஆமென், பரலோகத்துல அவன் இருக்கிற வாய்ப்பே இனி இருக்காது, அவன் இருக்கவே முடியாது. மறுபடியும் அவன் பரலோகத்துக்குள்ள உள்ள நுழையவே முடியாது. அல்லேலூயா, ஆமென் குளோரி. இன்னொன்னு என்ன? தன்னுடைய மகிமை எல்லாம் இழந்து போனான். பொன்னும் அவன் எதனால அவனை மூடப்பட்டிருந்ததா, ஆமென், ரத்தினங்களும் பொன்னும் வைடூரியமும், ஆமென் குளோரி, சகலவித, ஆமென் குளோரி, எல்லா மகிமையும் நாகசுரங்களும் எல்லாம் மேல வாத்தியங்களும் ஆடம்பரத்தோடு கூட அவன் இருந்த தன்னுடைய மகிமையை முழுவதும் அவன் இழந்து போனான். அவன் சாயலை இழந்து போனான், ரூபத்தை இழந்து போனான். அல்லேலூயா. அவனுக்கு ஒன்றுமே இல்லை, எதுவுமே கிடையாது. அகோரமாய் பிசாசாய் இருளாய், ஆமென் குளோரி, ஆமென், அவன் விழுந்து போனான், அதை தள்ளுண்டு போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்ப அவனுக்கு என்ன வேணும்? நான் இருந்த இடத்துல ஏவாள் வந்து இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஏவாள் மூலமாய் ஒரு பரிசுத்த சந்ததியை தேவனாகிய கர்த்தர் உருவாக்கி தன் செல்ல பிள்ளைகளை தோட்டத்துல வைத்திருக்கிறார். ஏன் சந்ததி தான் வரணும், ஆமென், மாம்ச சந்ததி தான் வரணும். மாம்சத்தினாலே ஆமென் சேர்ந்து, ஆமென் அந்த உறவின் மூலமாய் தான் ஆமென் சந்ததி வரணும்னு சொல்லி தன் திட்டத்தை சர்ப்பத்தின் மூலமாய் அவன் சர்ப்பம் என்கிற மிருகத்தின் மூலமாய் அவன் நிறைவேற்றினான். அல்லேலூயா. சரி, நிறைவேற்றிட்டான். ஏவாளை எப்படியோ ஏமாத்தி ஆமென் க்ளோரி சர்ப்பத்தின் மூலமாய் சாத்தான் கற்பழிச்சிட்டான். காயின் என்கிற சந்ததியும் அவன் உருவாக்கிட்டான். அல்லேலூயா. இதனால சத்தியத்தை நம்ம இப்ப அறிஞ்சுக்கிட்டோம். அப்ப இப்ப ஏவாளுக்கு என்ன பஞ்சம்? இதனால ஏவாளுக்கு என்ன நஷ்டம்? எதை அவ இழந்து போனா? தான் கற்பழிச்சிட்டான், சர்ப்பம் கற்பழிச்சிட்டான். இதனால அவன் என்ன சந்திச்சிட்டான்? அவ என்ன சந்திச்சான்? அல்லேலூயா க்ளோரி. அவன் நிரந்தரமான அவருக்கு ஒரு வீடு இல்லை. ஆமென் க்ளோரி. நிம்மதியான ஒரு வீடு இல்லை. ஆமென் க்ளோரி. தங்க இடம் இல்லை. அல்லேலூயா. ஆமென். சாப்பாடு இல்லை. ஆமென். வஸ்திரம் இல்லை. ஆமென் க்ளோரி. எல்லாவற்றுமே அவள் இழந்து போனாள். எப்ப பார்த்தாலும் பசி, அகோர பசி. ஆமென் க்ளோரி. நல்ல சாப்பாடு இல்லை. இந்த பூமியில இன்றைக்கு ஆமென் ஒவ்வொரு பெண்ணும் சந்திக்க வேண்டிய காரியம் என்ன? எதுல ஒரு பெண் எது பாதிக்கப்படுறா? எதை ஆமென் க்ளோரி எதை நோக்கி அவர் போராடுறா? அல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு கணவன். ஆமென் க்ளோரி. அந்த கணவன் எனக்கு ஆமென் முழுவதும் ஆமென் பொறுப்பு. எனக்கு வரப்போகிற கணவன் தான் எல்லாவற்றையும் செய்யணும். அல்லேலூயா க்ளோரி. எல்லாருக்கும் நல்லபடியான ஒரு கணவன் அமைவதில்லை. அல்லேலூயா. இருக்கிறவங்கள பத்தி சொல்லல. ஆமென் ஆல்மோஸ்ட் எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்களா தான் இருக்கிறோம். எதில் பாதிக்கப்படுறா ஒரு பெண்? அல்லேலூயா. தனக்கு நல்ல வஸ்திரம் இல்லை, தனக்கு நல்ல ஆகாரம் இல்லை, தங்க இடம் இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம், கொஞ்சம் வருமானம் தான், நிம்மதி இல்லை. அல்லேலூயா. இந்த மூன்றும் இழந்து போய் இந்த பூமியில ஆமென் க்ளோரி, ஆமென் க்ளோரி, நான் விழுந்து போன இந்த பூமியிலே ஏவாள் தவிக்கணும். அல்லேலூயா. அவள் ஆகாரத்துக்கு தவிக்கணும், நல்ல சாப்பாடு இல்லை. அல்லேலூயா க்ளோரி. ஆமென். வீடு இல்லை, வஸ்திரம் இல்லை. இந்த மூன்றுக்காக தான் இன்றைக்கு பெண் பாவத்தில் ஆமென் விழுந்து போகிறாள். ஆமென் பாவத்தில் தள்ளப்படுகிறாள், சீரழிக்கப்படுகிறாள், கற்பழிக்கப்படுகிறாள். இன்றைக்கு சின்ன பிள்ளைங்களை கற்பழிச்சு போடுறாங்க. ஹல்லேலூயா க்ளோரி. கண்களெல்லாம் கண்ணீராய் வருது. நம்ம பிள்ளைங்களை நம்ம பாதுகாக்கிறோம். ஹல்லேலூயா க்ளோரி. அது ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். சத்தியத்தை நம்ம அறிஞ்சுக்கிட்டோம். ஆமென். எனக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது, நான் அப்படியே முழங்கால் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு அப்படியே பரலோகத்துக்கு போயிடலாம். ஆனால் ஆமென் சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு காரணம் என்ன? ஆமென் க்ளோரி. மற்றவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், விழித்து கொள்ளணும். நாம் தான் பாவம் செய்தோம், நான் தான் இடம் கொடுத்தேன், என் மூலமாய் தான் பாவம் உருவானது, நான் தான் சர்ப்பத்தினால் கற்பழிக்கப்பட்டேன். அல்லேலூயா என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். என் சரீரம் பலவீனமான சரீரமாய் இருக்கக்கூடாது. ஒரு மனுஷன் வந்து பேசுகிற ஆசையான வார்த்தைகளுக்கு என் சரீரம் ஆமென் இழந்து போகக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது.
ஆமென் க்ளோரி. ஆமென். ஒவ்வொரு பெண்ணும் ஆமென் ஏவாள் எப்படி அவள் ஏமாற்றப்பட்டாள், வஞ்சிக்கப்பட்டாள், எப்படி அவள் எந்த விதத்தில் அவள் கற்பழிக்கப்பட்டாள், சாத்தானுடைய திட்டம் என்ன, சர்ப்பத்தை ஏன் அவன் தெரிந்தெடுத்தான், நாம் எப்படி இந்த பூமியில வாழணும், நான் எல்லாவற்றையும் இழந்து போனாலும் இந்த பூமியில எப்படி நான் பாதுகாப்பாய் வாழணும், ஆமென், மிருகத்தின் பிடியிலிருந்து சிக்கி இந்த உலகத்துல எப்படி நான் ஆமென் க்ளோரி நான் வாழணும், எதற்காக நான் போராடணும், எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. ஒரு பெண் அவள் கற்பனை கட்டிக்கிறா. அல்லேலூயா. ஆமென். நான் போற இடம் எப்படி இருக்கும், ஆமென், நான் ஆசை ஆசையா என் புருஷனோட வாழ்வேன், ஆமென், சந்தோஷமா வாழ்வோம், எனக்கு இதெல்லாம் பூர்த்தி ஆகும், இப்படிலாம் கற்பனை கட்டிக்கிறாங்க. ஆமென். நாங்கள் சந்தோஷமா இருப்போம், கார் வாங்குவோம், அப்படி போவோம், இப்படி இப்படி தொடக்கத்துல எல்லாம் ஸ்டார்டிங் நல்லா தான் போகும், போக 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 புருஷனே இல்லாமல் போயிடும் நிலைமைக்கு போயிடும். அல்லேலூயா. பிதாவினுடைய கற்பனை என்ன, பிதாவினுடைய சிந்தையில ஆமென் க்ளோரி தேவன் இவ்விதமாய் ஆமென் க்ளோரி அவர் கட்டளைகளுக்கு மனுஷன் கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் அவர் சிந்தையில அவர் வைத்திருந்தார். அல்லேலூயா. ஆமென் க்ளோரி. அவருடைய கற்பனையை தேவனாகிய கர்த்தர் மனுஷர்களுக்கு கொடுக்கும் பொழுது அது கட்டளையாய் ஆமென் அவர் கொடுத்தார், கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி. நம்ம சொல்றோமே, நீ ஏன் ஏதோ கற்பனை எல்லாம் கட்டிக்காத. ஆமென் க்ளோரி. அப்ப பிதாவாகிய தேவனாகிய கர்த்தருடைய சிந்தையில இருப்பதுதான் கற்பனை. இந்த கற்பனை தான் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவனாகிய கர்த்தர் கட்டளையாய் அவர் கொடுத்தார். அந்த கட்டளையில தேவனாகிய கர்த்தர் என்ன இருந்தது? கீழ்ப்படிதல் என்கிற கட்டளை. அப்ப கீழ்ப்படியாமல் போக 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 ஆமென் மோசேயின் மூலமாய் தேவனாகிய கர்த்தர் 10 கட்டளைகளை, 10 பத்து கட்டளைகளை தேவனாகிய கர்த்தர் அவர் கொடுக்கிறார். ஏன் நீ கீழ்ப்படிவே கீழ்ப்படிய மாட்டேற, கீழ்ப்படிகிறேன்னு சொல்ற கீழ்ப்படிய மாட்டேங்கிற. இது நிமித்தமாய் பாவம் வேசித்தனங்களும் விபச்சாரங்களும் மாம்ச இச்சைகளும் காம விகாரங்களும் வெறிகளும் உண்டாகி மாம்ச சந்ததி அழிந்து கொண்டே வருகிறது. எந்த மனுஷன், எந்த பெண், எந்த ஆண் நான் போட்ட கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ, ஆமென் க்ளோரி, வனாந்தரத்துல தப்பி ஆமென் க்ளோரி பரம கானானுக்குள்ளாக அவர்கள் பிரவேசிப்பார்கள் என்பதுதான் தேவனாகிய கர்த்தருடைய சித்தம். தேவனுடைய கொடுத்த கட்டளைக்கு ஒரு பெண்ணானவள் கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். அல்லேலூயா. ஆமென். ஏன் கற்பழிக்கல? ஏன் அவன் கற்பழித்தான்? ஏன் சரீரத்தை திட்டம் போட்டு அவன் தீட்டான்? ஏன் ஏவாளை நிர்வாணமாய் நிற்க வைத்தான்? ஆமென். ஏன் அவனுடைய கண்களை அவன் திறந்தான்? ஏன் அவன் ஆசை வார்த்தைகளை அவன் கூறினான்? ஏன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அவன் ஆமென் க்ளோரி அவன் நடக்க வைத்தான்? இது நிமித்தமாய் அவனுடைய நோக்கம் என்ன? அவனுடைய திட்டம் என்ன? ஏவாள் கண்ணீர் சிந்த வேண்டும். ஆமென். ஏவாள் காலமெல்லாம் கண்ணீர் வடிக்க வேண்டும். ஆமென் க்ளோரி. இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில சிக்கி கொண்டாலும் சர்ப்பத்தினால் நான் வஞ்சித்தேன் என்று சொல்லி ஆமென் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு சத்தியத்தை அறிந்து விழித்து கொண்டவர்களாய் இன்று மாறுவோமானால் ஆமென், க்ளோரி. இனிமேலும் ஆமென் சர்ப்பம் நம்மை வஞ்சிக்காது, வஞ்சிக்க முடியாது. அல்லேலூயா, க்ளோரி. ஆமென். இனிமேலும் ஒரு கிறிஸ்தவ பெண்ணோ இல்லை கர்த்தரை அறியாத பெண்களோ ஆமென் சரீரத்தை தீட்டுப்படுத்தவோ, ஆமென் ஒரு மனுஷனுடைய வார்த்தைக்கு, ஆபாசமான வார்த்தைக்கு, ஆசை வார்த்தைக்கு தன் சரீரத்தை இச்சைக்கு இடம் கொடுக்காதபடிக்கு காலமெல்லாம் வாழப்போகிற வாழ்க்கை இந்த பூமியிலும் சரி, ஆமென் பரலோகத்திலும் சரி இழந்து போகாதபடி தன் கற்பை தன் சரீரத்தை பரிசுத்தமாய் ஆமென் ஒரு மனுஷன் தொடாதபடி, ஒரு மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி, செவி கொடுக்காதபடிக்கு கர்த்தரையே சார்ந்து கொள்ளும் பொழுது, அவர் கட்டளைக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாய் அவர் சரீரத்தை, ஆவி ஆத்ம சரீரத்தை ஆமென் அச்சாரம் என்கிற அவருடைய ஆவியை ஊற்றி அவர் பரிசுத்தமாய் பாதுகாப்பார். அல்லேலூயா. சர்ப்பம் ஆமென் திட்டத்தை எப்படி நிறைவேற்றினார்? அந்த சர்ப்பத்தினால் ஏவாள் கற்பழிக்கப்பட்டாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆமென். இதை கேட்டு ஆமென் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.